அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 42, இணை கற்பிக்கும் காரியங்கள் சம்பந்தமான இதில் இது பாகம் 1. இதில் இணை கற்பிக்கும் காரியங்கள், இறந்தவர்கள் செவியேற்பார்களா? இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள். இதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, உயிருடன் உள்ளோரும் இறந்தோரும் சமமாக மாட்டார்கள். தான் நாடியோரை அல்லாஹ் செவியேற்க செய்கிறான். மண்ணறைகளில் உள்ளவர்களை நீர் செவியேற்க செய்ய முடியாது என்று 35வது அத்தியாயம் 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இறந்தோரை செவியேற்க செய்ய உம்மால் முடியாது என்று 27வது அத்தியாயம் 80வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து, இறந்தவர்கள் நம்முடைய பிரார்த்தனைக்கு பதிலளிப்பார்களா? இறந்தவர்கள் யாராக இருந்தாலும் செவியேற்க மாட்டார்கள் என்று தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அவனே அல்லாஹ் உங்கள் இறைவன், அவனுக்கே அதிகாரம். அவனை என்று நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் அணு அளவும் அதிகாரம் படைத்தவர்கள் அல்ல. நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் செவியுறவும் மாட்டார்கள். செவி ஏற்பார்கள் என்று ஒரு பேச்சுக்கு வைத்து கொண்டாலும் உங்களுக்கு பதில் தர மாட்டார்கள். கியாம நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள். நன்கு அறிந்தவனைப் போல் உமக்கு எவரும் இது போன்று அறிவித்து தர முடியாது என்று 35வது அத்தியாயம் 13, 14 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹுவை என்று நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களைப் போன்ற அடிமைகள் தான். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை அழைத்து பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு பதில் தரட்டும் என்று சவால் விடும் அளவுக்கு 7வது அத்தியாயம் 194வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் கபரை கட்டுவதும் பூசுவதும் கூடாது என்று நம்ம விலகிக் கொள்ளணும். கபர்களின் மீது கட்டடம் கட்டுவது தொடர்பாகவும் சமாதிகளை வணங்கும் இடங்களாக எடுத்துக்கொள்வது தொடர்பாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்களை பூசுவதையும் அதன் மீது உட்கார்வதையும் அதன் மீது கட்டடம் கட்டப்படுவதையும் தடை செய்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 1765, 1610வது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் அபுல் ஹையாஜ் அல் அசதி அவர்கள் சொல்கிறார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பணிக்காக அனுப்பினார்களோ அதே பணிக்கு உன்னை நான் அனுப்புகிறேன். எந்த சிலையையும் அதனை அழிக்காமலும் உயர்த்தப்பட்ட எந்த ஒரு கபரையும் அதனை தரமட்டம் ஆக்காமலும் விட்டுவிடாதே என்று என்னிடம் கூறினார்கள் என்ற செய்தி நூல் முஸ்லீமில் 1764வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக கபர்களை கட்டக்கூடாது, அவர்களிடம் பிரார்த்திக்கவும் கூடாது, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதில் நம்ம உறுதியாக இருக்கணும்.